உசிலம்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் இருபது க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மெய்யனம்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வரும் இருபத்தொன்றாம் தேதி மதுரையில் நடைபெற உள்ளது குறித்து மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் பொதுச் செயலாளர் என். ஆனந்த் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் வரும் இருபத்தொன்றாம் தேதி நடைபெறும் மாநாடு குறித்து மதுரை, தேனி, திண்டுக்கல், இராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, சிவகங்கை, திருச்சி, சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இருபது க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் தனி அறையில் தவெக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளாக அழைத்து ஆலோசனை நடத்தினார். மாநாடுக்கான ஏற்பாடுகள், தொண்டர்களை அழைத்து வருவதுடன், மீண்டும் அவர்களை பத்திரமாக அழைத்து செல்வது வரை மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது, ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் எத்தனை தொண்டர்களை அழைத்து வருவது, எத்தனை வாகனங்களில் அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது என மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது.
தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனை
எல்லாம் ஊடால வரவே கூடாது.
தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு என் கோடான கோடி வணக்கம். எங்களின் வழிகாட்டி தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு எஸ் ஓ
மகாலிங்கம் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
நமது வெற்றி கழகத்தின் தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அவர்களின்
தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு என் கோடான கோடி வணக்கம். எங்களின் வழிகாட்டி தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு எஸ் ஓ
மகாலிங்கம் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
நமது வெற்றி கழகத்தின் தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அவர்களின் ஒன்றிய செயலாளர் போய் ஸ்ட்ரைக் பண்றியா? இப்ப மாநில பொதுச் செயலாளர் வராரு. இந்த ரோட்டை பார்த்தா நம்ம கெதி அவ்வளவுதான் சொல்லி இப்ப வரும்போதுன்னு எல்லா ரோட்டையும் சரி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு, அதுக்கு நீங்க தானே காரணம். அதுக்கு மேலும் முக்கிய காரணம் அங்க இருக்கிற அந்த ஒரே முகம் தான். அந்த முகத்துக்கு தான் பயப்படுறாங்க. அதுபோல நமது வெற்றி கழகத்தின் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக சொன்னாரு, அண்ணே நம்ம இல்ல நாலு வருஷம் ஆச்சுனே ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு மெம்பரோ ஒரு பிரசிடண்ட் கூட லைட் போட மாட்டானே, இருட்டுல பிள்ளைங்க எல்லாம் இருக்குனே அப்படின்னு சொல்லி.
மாவட்ட செயலாளர் அன்பன் கல்லானை, மதுரை புறநகர் வடக்கு விஷால்,
செல்போன் கொஞ்சம் ஓரம் நில்லுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
இங்கே இந்த அருமையான ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஓ பி மகாலிங்கம், தமிழ்ச்செல்வி, செல்வா, வினி மற்றும் ராமநாதபுரம் மலர்விழி, மன்மதன், திண்டுக்கல் தேவா, நிர்மல், சிவகங்கை முத்து பாரதி, தங்கராஜ், தென்காசி மாரியப்பன், நியாஸ், ராஜா, விபின், விருதுநகர் செல்வம் சின்னப்பர், கிருஷ்ணகிரி சுரேஷ், வடிவேல், திருச்சி சிவா, ரவி. அந்த மாநாட்டிற்கு நேரடியாக உங்களை அழைப்பதற்காகத்தான் நான் இங்கு வந்தேன்.
நேரம் இருந்திருந்ததுன்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வீடு வந்து மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று நான் உங்களை அழைப்பேன் அழைத்திருப்பேன். ஆனால் நேரம் இல்லை. அடுத்த வாரம் இன்னும் ஒரு வாரம் தான். இந்த வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாலே எனக்கு தினந்தோறும் வியாழக்கிழமை இருபத்தி ஒன்னாம் தேதி நினைப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு பார்த்தீங்கன்னாலும் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம். அன்னைக்கு சுதந்திர தின வாழ்த்துக்கள் உங்க எல்லோருக்கும். பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். எப்பயுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா சுதந்திர தினம்னா ஒரு வாரம் கொண்டாடக்கூட ஒரு கட்சி எது எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். நேற்று கூட பல்வேறு மாவட்டங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில் எல்லாம் வழங்கிய ஒரு கட்சி எது என்று வரவேற்பெல்லாம் கொடுத்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்துல மீண்டும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கணும். இந்த வரவேற்பு இந்த ஆனந்துக்கு அல்ல, இது முழுக்க முழுக்க தலைவர் தளபதிக்காக மட்டும்தான். மாவட்ட செயலாளர் சொன்னார், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் பிரச்சனைகளை என்ன என்று அறிந்து மக்களோட மக்களாக இருந்து நாம் அவர்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும். இப்போது சொன்னார் ஒரு கிளை செயலாளர், கடிதம் கொடுத்த பதினேழு லைட்டு போட்டாங்க அப்படின்னுட்டு. இது இங்க மட்டுமல்ல, எல்லா இடத்துகளிலும் தமிழ்நாட்டு முழுக்க நாங்க ஒரு காலமும் தப்பு பண்ண மாட்டோம். நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வார்த்தை அவருடைய முகம் இருந்தாலே போதும். நம்ம இது ஒரு ஒரு உண்மையான ஒரு கூட்டம் என்று சொன்னால் அதுதான் நம்மளுடைய தளபதியுடைய குடும்பம் என்பது இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மாநாட்டுக்கு ரொம்ப பத்திரமாக நீங்கள் வர வேண்டும். அதே போல மாநாடு முடிஞ்ச பிறகு அவங்கள பத்திரமாக இட்டுன்னு வந்து சேர்க்க வேண்டியது நம்ம மாவட்ட செயலாளர், ஒன்றியம், நகரம், கிளை எல்லாருடைய பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் குறிப்பாக தாய்மார்கள் அதிக அளவுல வருவாங்க, அவங்களையும் நீங்க பத்திரமா கொண்டு வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் என்னை ஏன் நீ எஸ்ஓபின்னு கூப்பிடுற, அட்வொகேட் வக்கீல்னே கூப்பிடுற அப்படின்னாரு. அது இல்லையா, உன்னுடைய அந்த பேர் எஸ்ஓபின்னு இருக்குது இல்ல, அது மகாலிங்கம்னு இருக்குதுல்ல, அதையே உங்களுக்கு தான் நான் கூப்பிடணும்னு சொன்னேன். ஏன்னா உண்மையா உழைக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் நமக்கு எஸ்ஓபி அவர்கள் கிடைத்திருக்கிறார். ஆனா எனக்கு இங்கேருந்து ஒரு மணி நேரம் தான், ஒரு முக்கால் மணி நேரம் தான் ஆகும் மாநாட்டுக்குன்னு. நான் கண்டிப்பா ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேரை கண்டிப்பா நான் இந்த தொகுதியிலிருந்து கூட்டுக்குன்னு வருவேன்னு சொன்னாரு. அவருக்கு இந்த நேரத்துல, ஏன்னா அது கண்டிப்பா அவரால் செய்ய முடியும் என்றது உங்க தலைவர் தளபதி மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு முதல்வராக கண்டிப்பாக இருப்பார். எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்களால் முடிந்தது என்று சொன்னால் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், இங்க இருக்கும் தோழர்கள் தன் சொந்த செலவில் செய்யக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். அது தானே புயலாக இருந்தாலும் சரி, அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, முதல்ல உதவி செய்யற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும். எந்த இடத்துல எங்க போனாலும் சரி, முப்பத்தி நாலு மாவட்டங்களில் தளபதி விலையில்லா விருந்தகம் நடைபெற்றிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். தளபதி விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம், தளபதி விலையில்லா பயிலகம், தளபதி விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டத்தில் போல் தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். தளபதி குருதியகம், தளபதி விழியகம், தளபதி நூலகம் என்று பல்வேறு திட்டங்களை தளபதி அவர்கள் ஏன்னா அப்படின்னு நான் என்னடா இது திருப்பி எஸ்ஓபி மகாலிங்கத்தை பத்தியே பேசின்னு இருக்கிறேன்னு நீங்க நினைக்க வேணாம். எப்பயுமே எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் எதை செய்கிறார்களோ அதை நாங்கள் எல்லோருக்கும் சொல்வது எங்களுடைய கடமை. அந்த மாவட்ட செயலாளருடன் எங்களுடைய ஒவ்வொரு செயற்குழு உறுப்பினர், இணை செயலாளர், செயல் பொருளாளர், கிளை எல்லோரும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் எங்களுடைய.
தளபதி இளைய தளபதி விஜய் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாட்டு பெண்களின், குறிப்பாக பெண்களின் ஒரு சின்ன தகப்பனாகவும், எப்படி கர்ணனுக்கு கவசம் இருக்கிறதோ அதுபோல் தமிழக வெற்றி கழகத்திற்கு கவசம் போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது தமிழக வெற்றி கழக மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஓ பி விஜய் மகாலிங்கம் வழக்கறிஞர் அவர்களுக்கும் ஒரு நல்ல நண்பராகவும்.